Pandian Store சீரியல்ல இனிய எபிசோடில் நம்ம பாண்டியனோட குடும்பம் சும்மா மேல தாளத்தோட என்ட்ரி கொடுக்குறாங்க. நம்ம பழனி எல்லாருமே சேர்ந்து ஒரு டான்ஸை போட்டுக்கிட்டே அப்படியே என்ட்ரி கொடுக்குறாங்க. இதை பார்க்குறப்ப நம்ம முத்துவேல் சக்திவேல் குடும்பம் வெறுப்பாக தானே இருக்கும். ஏன்னா அவங்க சிம்பிளாக வந்துட்டாங்க. ஆனால் இவங்க கொஞ்சம் ஓவராக போய் மேலதாளத்தோட சும்மா ஆடிக்கிட்டே கையில் தாம்பாளத்தோட ஏதோ சீர் எடுத்துக்கிட்டு வர்ற மாதிரி எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம பாட்டிக்கு பயங்கர சந்தோஷம்தான் அவங்கள தவிர. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, அவங்க வந்த உடனே வேணும்னே வா கோயிலுக்கு போய் இப்போ சாமி கிட்ட பூஜை பண்ணலாம் அப்படின்னு பேசக்கூட விடாம அம்மாவை இழுத்துக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இவங்க தனியாக நின்று பார்த்தாங்க. சரி வா நம்மளும் சாமி கும்பிட போவோம், சாமியை யார் வேணுமாலும் கும்பிடலாம், அதை அவங்க எப்படி தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பின்னாடியே போயிடுறாங்க. அங்கே போயிட்டு பூஜை போடும் பொழுது நம்ம பழனிக்கு சாமி வந்துடுது. சாமி வந்து அவர் மாட்டுக்கும் பேச ஆரம்பிக்கிறாப்புல. ஸோ அவர் பேசுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முத்துவேல் சக்திவேல் குடும்பத்துக்கு ஆப்போசிட்டாகவும் நம்ம பாண்டியன் குடும்பத்துக்கு சப்போர்ட்டாகவும் பேசுகிற மாதிரி இருக்குது. இதனால் சக்திவேலுக்கு கோவம் வந்து ஏண்டா சாமி வந்த மாதிரி நடிக்கிறியா அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டுறாப்புல. ஆனால் இது எதுவுமே பழனிக்கு கேட்கவே இல்லை. அவருக்கு உண்மையாலுமே சாமி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து சாமி மலை ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம பழனிக்கு சுய நினைவே வந்ததாட்டுக்கு. அதுக்கப்புறம் என்ன, மறுபடியும் நம்ம பா அம்மாவை கொண்டு வந்து உட்கார வச்சு கிஃப்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பன்னெண்டு பவுன் செயின் எடுத்து எல்லாருக்கிட்டையும் காமிச்சு இதுதான் எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் பிறந்தநாள் கிஃப்டாக கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுட்டு ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டு எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. சரி அவங்க தான் போட்டு எல்லாம் கிஃப்டெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க அழைச்சிக்கிட்டு வந்த ஆளுங்களெல்லாம் நிப்பாட்டி நிப்பாட்டி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இவங்க எடுத்துகிட்டு வந்த கிஃப்ட்டு எதுவுமே கொடுக்க முடியாமல் அப்படியே ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியில் பாண்டியன் கோமதியே நீயே போய் கிஃப்டை கொடு கோமதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் ராஜி என்னடானா குமாரவேலை தனியாக கூட்டிகிட்டு போய் என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நாங்களாம் கிஃப்ட் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறப்ப இந்த குமார் நீங்கள் என்ன எங்களை வெறுப்பேற்றுறதுக்கோசரம் வந்திருக்கீங்களா, இப்படி வாங்கன்னு சொன்னதுக்கு ஊரே மேலதாளத்தோட கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னா எங்களை மட்டம் தட்டுறதா தானே அர்த்தம் அப்படின்னு அவர் வேறே ஒரு பக்கம் கோவப்படுறாப்புல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.